தானாக வந்து சிக்கிய தங்கம் தென்னரசு, கமிஷன் வாங்க தானே இதை செய்தீர்கள், புட்டு புட்டு வைத்த அண்ணாமலை. நம்ம ஒரு கேள்வி கேட்டால் நம்ம எல்லாம் அசந்து போகிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் என சினிமா நகைச்சுவை காட்சிகளில் வருவது போன்று பாஜக தலைவர் அண்ணாமலை முதல்வர் மு க ஸ்டாலினை நோக்கி எழுப்பிய கேள்விக்கு வாண்டடா வந்து பதில் சொல்கிறேன் என்கிற பெயரில் அண்ணாமலையிடம் தற்பொழுது சிக்கியுள்ள அமைச்சர் தான் தங்கம் தென்னரசு. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கமிஷன் அடிக்கவே தமிழகத்தில் கடன் வாங்கப்படுகிறது என்கிற தோரணையில் பேசியிருந்தார் அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின். ஆனால் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சுமார் ஐந்து லட்சம் கோடி இருந்த கடன் தற்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்த அடுத்த நான்கு வருடத்தில் சுமார் ஒன்பது லட்சம் கோடியாக உயர்ந்துள்ள நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் கமிஷன் அடித்தே ஐந்து லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கியுள்ளார்கள் என்று பேசியதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, இன்று தமிழகத்தின் மொத்த கடன் ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயில் நீங்கள் அடித்த கமிஷன் எவ்வளவு என முதல்வர் மு க ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தார் பாஜக தலைவர் அண்ணாமலை. இந்த நிலையில் முதல்வரை நோக்கி கேள்வி எழுப்பிய அண்ணாமலைக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஐம்பத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் கோடியாக இருந்த இந்தியாவின் கடன் சுமை தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி நான்கு லட்சம் கோடியாக மாறியிருக்கிறதே, அப்படியென்றால் நீங்களெல்லாம் கூடி அடித்த கமிஷன் எவ்வளவு என்று திருப்பி கேட்கலாமா என கேள்வி எழுப்பியுள்ளார் தங்கம் தென்னரசு. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஏன் கடன் அதிகரித்தது? எதிர்க்கட்சியாக இருந்தபோது கமிஷன் அடிக்கவே கடன் வாங்குகிறார்கள் என்று பேசிய நீங்கள் தற்பொழுது உங்கள் ஆட்சியில் வாங்கிய கடனில் எவ்வளவு கமிஷன் அடித்தீர்கள் என அண்ணாமலை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் மத்திய அரசு கடன் அதிகரித்திருக்கிறது, அதில் நீங்கள் எவ்வளவு கமிஷன் எடுத்தீர்கள் என தங்கம் தென்னரசு கேள்விக்கு பதிலடி கொடுத்துள்ள அண்ணாமலை, எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல நூறு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த பின் சீர்திருத்தம் செய்கிறோம் என்ற பெயரில் தமிழகத்தை இந்தியாவின் நம்பர் ஒன் கடன்கார மாநிலமாக மாற்றி வைத்திருக்கிறது திமுக என தெரிவித்த அண்ணாமலை, தமிழக நிதி அமைச்சருக்கு ஒரு மாநிலத்தை மற்றொரு மாநிலத்துடன் தான் ஒப்பிட வேண்டும் என்பது கூட தெரியாதது நகைப்பை ஏற்படுத்துகிறது என அமைச்சர் தங்கம் தென்னரசை பங்கமாய் கலாய்த்த அண்ணாமலை, மேலும் இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து பதினான்கு வரையிலான பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் கூட்டணி அரசில் அங்கம் வகித்து ஊழலை தவிர வேறொன்றும் செய்யாமல் நாட்டை தேக்க நிலையில் வைத்திருந்த திமுக கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பத்து ஆண்டுகளில் நாட்டின் உட்கட்டமைப்பு எவ்வளவு மேம்பட்டிருக்கிறது என்பதை அறியாமல் இருப்பது ஆச்சரியம் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் தமிழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சென்னை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட விமான நிலையங்கள், அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ள ரயில் நிலையங்கள், மெட்ரோ திட்டங்கள் என தமிழக முதலமைச்சரும் திமுக அமைச்சர்களும் தினந்தோறும் பயன்படுத்தும் போக்குவரத்து தொடங்கி தமிழகத்தில் உங்கள் கண்முன்னே மேம்படுத்தப்பட்ட உட்கட்டமைப்பு எத்தனை? மத்திய அரசு நாட்டின் உட்கட்டமைப்பை மேம்படுத்த கடன் பெற்றுள்ளது. ஆனால் நீங்கள் வாங்கிய கடன் எதற்காக என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் முதல்வர் மு க ஸ்டாலின் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கேட்ட அதே கேள்வியைத்தான் தற்போது நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். வாங்கிய கடனில் உங்கள் கமிஷன் எவ்வளவு, அல்லது கமிஷன் வாங்கத்தான் கடனே வாங்குகிறீர்களா என்பதை தெளிவுபடுத்துங்கள் என பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
உங்கள் Dinaseval.